நாம் இறங்கி பார்க்க வேண்டும். அடுத்து என்ன ஈமான்ங்கிறாங்க. ஈமான்ங்கிறதுல வந்து சஹாபாக்களை பின்பற்றுறதுல என்ன ஈமான் இருக்குங்கிறது எனக்கு விளங்கல. இல்ல நாங்க வந்து சஹாபாக்களை பின்பற்றுறது வந்து நாங்க ஈமான் அப்படிங்கிற இதுல சொல்லல. அவங்கெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கற்றுக்கொள்ளாத பாடம் வந்து நீங்க கத்துக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. அவங்க கற்றுக்கொண்ட பாடம் அளவிற்கு நாங்கள் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஒருபோதும் ஆமா அவங்கள விட நாங்க பெரிய அவங்கெல்லாம் சொல்லி சொல்ல விட மாட்டோம். அவங்க கற்றுக்கொண்ட மாதிரி அவர்கள் செய்த தியாகத்தை போன்று யாராலும் முடியாது. உஹது மலை அளவு நம்ம வந்து நன்மையை அல்லாஹ்வின் பாதையில் நம்ம செலவு செய்தாலும் அவங்க ஒரு கைப்பிடி அளவு செய்த நன்மைக்கு இந்த ஒரு உஹது மலை அளவு நன்மை வந்து என்ன செய்யாது, ஈடாகாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க ஒருபோதும் நாங்க எல்லாத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தான் நாங்க ஆதாரமாக வைப்போம். அவங்கள தான் நாங்க முன்மாதிரியாக எடுத்துக்கிறோம். ஏன்னு சொன்னா அதுவும் அழகிய முன்மாதிரின்னு தான் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அழகிய முன்மாதிரிட்ட இல்லாத ஒரு விளக்கத்தை நீங்கள் சஹாபாக்களிடம் போய் இங்க பெற்றுக்க போறீங்களா? எங்க?